ஒரு சில ஜோதிட துணுக்குகள் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது ஜாதகம் கணிக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஜோதிட துணுக்குகள் வந்து உங்களுக்கு நல்லா பயன்படும். இப்போ ஒரு தொழிலை பற்றி ஆராய்வதற்கு வந்து பத்தாம் பாவத்தை நம்ம சீர்தூக்கி பார்ப்போம், சரிங்களா? பாவம், பாவாதிபதி, காரகர் அப்படின்னு எடுத்து பார்க்க போகல பத்தாம் பாவம் எப்படி இருக்குது, அந்த பாவாதிபதி எப்படி இருக்காரு, அதெல்லாம் நம்ம எடுத்து நம்ம கணிப்போம். இப்போ பொதுவாக தொழிலை பற்றி பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம பத்தாம் பாவத்தை மட்டும் பார்க்காம ரெண்டாம் பாவத்தோடு, அதாவது அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தோடு எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ பொதுவாக ரெண்டாம் பாவத்தில் ஒன்பது கிரகத்தையும் எடுத்துக்கோங்க. ராகு கேதுவை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஏழு கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ராகு கேதுக்கும் காரகத்துவம் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த காரகத்துவங்கள் சும்மா ஒரு ஒரு கதைக்கு ஒப்பானதுன்னு சொல்லிட முடியாது. அது அனுபவத்தில் வந்து ரொம்ப கிளியராக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பாதிக்கு பாதி தான் கிளியராக இருக்கும், சரிங்களா? அதனால் ஏழு கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஒரு தடவை கிரக காரகத்துவங்கள் நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போது ரெண்டாம் பாவத்தோடு ஒரு கிரகம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வைங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கிரகத்தை சொல்கிறேன். ரெண்டாம் பாவத்தில் வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வைங்க. அப்போ அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அந்த காரகத்துவ சுக்கிரனுடைய காரகத்துவ ரிலேட்டடாக தான் அந்த ஜாதகர் வந்து வேலை பார்ப்பார். அதன் ரிலேட்டடான அதன் அந்த சுக்கிரன் தொடர்பான விஷயங்கள்ல இருந்தால் அவருக்கு பணமும் கிடைக்கும். அந்த சுக்கிரன் வந்து வலிமையாக பலம் எவ்வளோ, எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கார், எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கார் அந்த ஜாதகத்தில் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவத்திலே சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சுக்கிரன் வந்து ரெண்டாம் ரெண்டாம் வீட்டில் இருக்க மாதிரி கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, மேச லக்கணம்னா ரெண்டில் சுக்கிரன் ஆட்சி பெறுவார், ரிஷப லக்கணம்னா ரெண்டில் நட்பு பெறுவார், மிதுன லக்கணம்னா ரெண்டில் பகை பெறுவார், கடக லக்கணம்னா ரெண்டில் பகை பெறுவார், சிம்ம லக்கணம்னா ரெண்டில் நீச்சம் பெறுவார் சுக்கிரன். இப்படி வரும்பொழுது சுக்கிரன் வந்து அந்த ஜாதகத்தில் என்ன நிலையில் இருக்கிறாரு, அவருடைய வலிமை என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. என்ன காரணத்துக்காண்டி வலிமையை பார்க்க சொல்கிறேன்னு சொ கேட்டிங்க அப்படின்னா, அவருடைய வலிமைக்கு தகுந்தாறு போல் அந்த அவர் அந்த தொழில தொழிலில் இருப்பார். அந்த சுக்கிரனுடைய வலிமைக்கு தகுந்தாறு போல் சுக்கிரனுடைய காரகத்துவங்களில் இருந்து அவருக்கு வருமானம் வந்துட்டுருக்கும். சுக்கிரன் நல்லா வலிமையாக இருக்கா, ஒரு நாலு பேர் மதிக்க மதிக்கிற மாதிரி கௌரவமான தொழிலில் சுக்கிரனுடைய காரகத்துவ தொழிலில் இருப்பார். அதுவே சுக்கிரன் வலிமையை குறைய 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 அதுக்கு தகுந்தாறு போல் மேல்மட்டத்திலேருந்து அப்படியே கீழே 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 வந்து கடைசி நீச்ச நிலையில் இருக்குது அப்படின்னா, நீச்ச நிலையில் இருக்குது அப்படின்னா கடைம மிகவும் கீழ்த்தரமான கீழான வேலையில் இருப்பார்னு அர்த்தம். இப்போ சுக்கு அப்போ பொதுவாக சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன?
சுக்கிரன் வந்துட்டாலே பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் ச பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அழகு சாதன பொருட்கள், நூல், பஞ்சு. அப்புறம் சுக்கிரனுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்டது, திருமண புரோக்கரு, அதுக்கப்புறம் திருமண மண்டபம், ட்ராவல்ஸு, வண்டி வாகனம், சொகுசு பேருந்து, சொகுசு காரு, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேலை பார்க்குறது, கால்நடைகள், கால்நடைகளுக்கு சுக்கிரன் தானுங்க. மலர்கள், பூ வியாபாரி, பூக்கடை, பூ மார்க்கெட்டு, இது அத்தனைக்கும் சுக்கிரன் தான். ஆனால் அந்த ஜாதகத்தில், ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த விதி வந்து அதாவது ஒரே கோணத்தில் முழுமையாக நீங்கள் தொழிலை அறிஞ்சிட முடியும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இது வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு கை கொடுக்கும் கொஞ்சம். லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்காரா, அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இவருக்கு வருமானம் வரும். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் ரிலேட்டடான தொழில் தான் கட்டாயம் இவர் இருக்கணும். அவர் எப்பேற்பட்ட என்ன சொல்கிறது, எத்தனை இது வருடங்கள் ஆனாலும் சரி, சில பேர் வெவ்வேறு தொழிலாக மாற்றி பார்ப்பாங்க. அப்படியே மாற்றினாலும் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட துறையிலேயே தான் போயிட்டுருப்பாங்க. கண்ணாடி கண்ணாடி இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்ணாடிக்கு வந்து சுக்கிரன் தான், அழகு சாதன பொருளுக்கு சுக்கிரன் தான். அப்புறம் வேறு இந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்களை பார்த்தீங்கன்னா நறுமண பொருட்கள், கட்டில், மெத்தை, அதுக்கப்புறம் நறுமண பொருட்கள், வாசனை திரவியங்கள், செண்டு, ஊதுபத்தி, மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். இது அத்தனைக்குமே சுக்கிரன் தான். அப்போது சுக்கிரனுடைய காரகத்துவம் சார்ந்த தொழிலில் தான் அவர் இருப்பார். அதன் ரிலேட்டடான இதில் இருந்தால் அவருக்கு வருமானம் வரும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டோடு எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட கிரகத்தினுடைய காரகத்துவ ரிலேட்டடாக தான் அவருக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். சரி, அந்த சுக்கிரனுடைய பலம் பலவீனம் சொல்லலாம். சரி ரைட்டு, இதே இதே மாதிரி சுக்கிரன் வந்து பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட துறையில் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. அப்படியே வந்து கடைநிலைக்கு அப்படியே நேராக அப்படியே நீங்கள் வந்து சுக்கிரனுடைய வலிமை குறைய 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 கீழ்மட்ட லெவலில் அதே காரகத்துவ ரிலேட்டடாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலை கணிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த விதி. அதனால் லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டோடு எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு, அந்த கிரகத்துடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த சுக்கிரன் அல்லது அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்குது அதையும் பாருங்கள். அந்த ஆதிபத்திய ரீதியான ரீதியான பலன்களையும் அந்த கிரகம் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் கொடுக்கும். இதுவும் ஒரு வகையில் பலன்களை உங்களுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்கும். சரிங்களா? அதனால் தொழிலை பற்றி ஆராயும் பொழுது ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பத்தாம் வீட்டில் வாசம் செய்யக்கூடிய கிரகத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ பத்தாம் பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்குறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம எடை போடுவோம்ல. அது வந்து அந்த பாவாதிபதி ஒரு வேளை நீச்சம் வச்சுட்டாரு, பத்து கூடயே நீச்சம் வச்சுட்டாரா, என்ன வேலை பார்த்துட போகிறாரு அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு போடுவோம் பார்த்துக்கிங்களா. அப்படி கணக்கு போடும்பொழுது பத்தாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பத்தாம் பாவத்தில் எதுவும் கிரகம் இருக்கா, அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட காரகத்துவ ரிலேட்டடாகவும் ஜாதகர் தொழிலில் இருப்பார். இப்போ ஒரு ஜாதகருக்கு பத்தாம் பாவாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு வைங்க. ஆனால் பத்தாம் பாவத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ தொழிலே அந்த ஜாதகர் ஈடுபடு ஈடுபடுவார். அதே மாதிரி ரெண்டாம் வீட்லேயும் ஒரு கிரகம் இருக்குது. ஆனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி பலவீனமாக பலவீனமாக இருக்காருன்னு வைங்க. ரெண்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய வாயிலாக அவருக்கு வருமானம் வரும். அது இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, பத்தாம் பாவத்தில் உள்ள கிரகத்தையும் எடுக்கணும், ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகத்தையும் எடுக்கணும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தொழிலை தூக்கிடலாம். சரிங்களா? இது வந்து ஒரு சில ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஜோதிட துணுக்கு. இப்படி அப்பப்போ ஒவ்வொரு சின்ன துணுக்குகளாக உங்களுக்கு நான் எடுத்து தரேன். ஜாதகம் கணிக்கிறது கொஞ்சம் லேசாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.